இன்புற்று வாழ்க. அகத்தியத்தை வணங்கி, அற்புதமான அரும் சபையை வணங்கி, ஆற்றல் மிக்க அருள் வளாகத்தை சிவசித்த மகா வளாகத்தை வணங்கி, சிவ நூல் அமர்ந்த சிவதலத்தை வணங்கி, சித்த பெருந்தலத்தை வணங்கி, சித்தர்கள் குழுமி சிவத்தை வழிபடுகின்ற உன்னதமான
புவியை ஆண்டேன், உலகை ஆண்டேன், பிரம்மாண்டத்தை ஆண்டேன், பிரபஞ்சத்தை ஆண்டேன் என்று கூறியவன் தன்னை ஆளத் தெரியாமல் மாண்டான் என்பதே விதிக்க விதியோர் விதிக்கப்படாத விதி என்பதை உணர்ந்து நிற்கும் தளத்திலே உள்ள அனைவருக்கும் விஸ்வாமித்திரனின் ஆசிகளோடு வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன் சபையிலே.
விஸ்வாமித்திராய நமோ நமக, நமோ நமக.
எதை எவ்வாறு கையாள வேண்டும், எவ்வாறு கையாண்டு கொண்டிருக்க வேண்டும், எங்கிருந்து கையாளப்படுகிறது, எதனால் கையாளப்படுகிறது, எதற்காக கையாளப்படுகிறது, எதை மையமாக வைத்து கையாளப்படுகிறது, எதற்காக கையாளப்பட்டு கொண்டிருக்கிறது, எதன் எந்த களி மாற்றத்திற்காக, யார் தந்த சாதனையை, யார் தந்த தவத்தினால் பெற்ற பலனை யார் கையாளுவது என்பதை நினைத்து கொண்டு அவரவர் அவரவர் மாத்திரத்திலே இருந்து யோசிக்காமல் அவரவர் வினைகளையும் கலைந்து அனைத்தையும் இங்கு அவரவர்களுக்காக சரி செய்து செய்யப்பட்டு கொண்டிருக்கும் இச்சபையின் மைய பகுதியில் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருக்கிறேன் விஸ்வாமித்ரன்.
பேர
இங்கு களி மாற்றமே முதல் நிலை. முருகப்பெருமானின் ஆசி நிலை, ஆசை பெற்ற நிலை, அகத்திய பெருமகனாலும் வாலை சித்தராலும் பெறப்பட்ட நிலை. களி மாற்றம் என்பது எவர் ஒருவராலும் இயக்கப்படக்கூடிய நிலையில் அல்லாத ஒப்பற்ற நிலை என்பதை உணர்ந்து அவரவர் நிலையிலே தன் நினைவற்ற நிலையிலும் இந்நிகழ்வுகளை நடந்தேறிக் கொண்டிருக்கும் சபை சிவ சபை சித்த சபை என்பதை உணர்ந்து நமது முன் அமர்ந்திருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் ஒன்றை கூற விரும்புகிறேன். கூற விரும்புவது என்னவென்றால், மைய பகுதியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் இச்சிவ சூட்சம சபையிலே எவர் வந்து அமர்ந்தாலும் இங்கு சரணாகதி தத்துவத்தை பொறுத்த மட்டிலே அவரவருக்கு அனைத்தும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இங்கு மைய பகுதியில் இருந்து பெறப்படும் அனுமதியிலேயே அனைத்து புவியியல் பிரபஞ்சமே இயங்குகிறது என்பதை மறு ஒரு முறை உணர்த்தி இன்று சிவசபை ஆசானை வணங்கி சிவசபை ஆசானின் சொல்லுக்கு மேற்சொல் என்பது ஒன்று புவியில் மட்டுமல்ல அந்த சராசரத்திலே கிடையாது என்பதையும் உணர்த்தி அவரின் வினாவுக்காக அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்ரன்.
பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, விஸ்வமித்திர மகரிஷியே போற்றி போற்றி. உயர் உன்னத சபையின் உத்தம நிலையறிஞ்சு, சத்திய நிலையறிஞ்சு, நிகரில்லா நிலையறிஞ்சு, இறை அமர்ந்து அமர்தளமாக கொண்டு உறைவிடமாக கொண்டு உன்னத பணிகளை நிகழ்த்துகின்ற சித்தர்களாம் இருந்து மகா சூட்சமம் நிகழ்த்துகின்ற மகா மாற்றம் நிகழ்த்த அத்தகைய கலிய மாறச் செய்கின்ற உன்னத உயர் ப பயணத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட அத்தகைய வல்லவன் வகுத்த மகா சபைதனிலே வரமருளும் நிலையானது அற்புதமாக வந்தவர்களை எல்லாம் வணங்கி நிற்கின்ற நிலையிலே உள்ளவர்களை அனைவரையும் வணங்கி நிற்கின்ற உயர்வான உன்னதமான அவர்கள் வினை நிலைகளை கடந்து அற்புதமாக மேன்மை அடையக்கூடிய அத்தகைய மேல்நிலையை நோக்கிய பயணத்திற்கு அவர்களை உட்படுத்தி அவர்கள் வாயிலமாக இகலோகத்திலே நடைபெறுகின்ற அத்தகைய மாற்றத்திற்கு அவர்களை பயன்படுத்துகின்ற அற்புதமான அத்தகைய விஷயங்கள் நடைபெற்று அவர்களும் ஒரு உயர்ந்து சபையோடு பிரபஞ்சத்திற்கு செய்ய வேண்டும், கலியுக மாற்றத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்கின்ற உன்னத உயர் நோக்கத்திலே உயர் பேராற்றல் உயர் சிவ சிவ சித்த மையத்திலே இருந்து ஆற்றுகின்ற அற்ப அப்பணியானது சிவ சபையின் அப்ப அற்புதமான அத்தகைய நிலைகளிலே செய்யப்படுகின்ற இகலோக பணிகள் அனைத்தும் அனைத்தும் இங்கிருந்தே அருளப்பட இரு அருளப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்கின்ற நிலை அறியாது வந்த மாத்திரத்திலே வந்தவுடனே வினையகற்ற வந்த சீடர்களும் சரி, இங்கே சீடர்களாக இருக்கின்ற நிலையிலே சீடர்களாக பயிற்சி எடுக்க வருகின்றவர்களும் சரி, தான் தோன்றி தானமாக அங்கு இங்கு சந்து பொந்தெல்லாம் அமர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு நிலை அந்த நிலை நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இப்போது இப்போ அதை வந்து இதாக சொல்லு.
இங்க சிவசபை நோக்கி நடந்து வந்து ஈடேறிக்கொண்டு நினைத்து கொண்டு நடமாடிக்கொண்டு தன் மனதை ஊசலாட வைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் ஒன்று கூற விரும்புகிறேன். நான் பிரம்ம ரிஷி, ஆனால் வாலை சித்தரோ பிரம்மமே ரிஷியாக வந்தவர். இதை புரியும் மாத்திரத்தில் புரிந்து கொள்வோர்கள் சீடர்கள். புரியவில்லை என்றால் உன் நிலை என்னவென்று நீயே அறிந்து கொள். இதுவே இங்கு சூட்சம நிலை. பிரம்மமே ரிஷியாக வந்து அமர்ந்து களி மாற்றத்திற்காக தனது நிலையை மாற்றி பிரம்மமே பிரபஞ்சமாக, பிரபஞ்சமே பிரம்மமாக ஒன்றிணைந்து இங்கு அனைவரின் பிரபஞ்ச எண்ணத்தையும் புவியியல் நோக்கத்துடன் அனைத்து அனைத்து விதமான சாதனை நிலைகளையும் கடந்த சாதனை பெற்ற அகில உலக அண்ட சராசரத்தை ஆண்டு நிற்கும் சிவபெருமானின் அடிபாதம் நுனி விரலின் ஒரு தூசியையே இங்கு நாம் புவியாக பெற்றுள்ளோம் என்பதை மனதிலே வைத்து அந்த சராசரத்திற்கான நிகழ்வே இங்கு மறு மறுதினத்திற்கான நிகழ்வே இங்கு இங்கிருந்து தோற்றுவிக்கிறது, இங்கே அது உணர்த்தப்படுகிறது, இங்கிருந்தே அது முடிவெடுக்கப்படுகிறது என்றால் அதன் நிலை, அதன் தன்மை, அதன் வீரியம், அதன் சக்தி என்னவாக இருக்கும் என்பதை அனைவரும் உணர்ந்து எதுவாக இருக்கும் மட்டிலும் சிவசபையின் ஆசானுக்கு மறு சொல்லற்ற நிலையில் அகத்திய பெருமானின் ஆசியன் உடனே நடைபெறுமே ஆனால் அந்நிலைகள் உயர் நிலைகளாகவே அமையும் என்பதையும் உணர்த்தி உமது வினாவை தொடுக்கவும் பதிலளிக்க அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அந்த அந்த விஷயங்கள்லாம் நம்ம மாறுபட்ட வேறுபட்ட கருத்துக்கள் வருங்காலத்துல எங்கேயும் தோன்றிட கூடாது அப்படிங்கிறத நீங்க உள்ள இருந்து உணர்த்தின நிலையை வச்சு எல்லாருக்கும் பகிர்ந்தாச்சு. அந்த அந்த விஷயங்களை வந்து அவங்களோட என்ன நிலைகளுக்குள்ள எல்லார்ட்டையும் பகிரங்கமா அறிவிச்சாச்சு உங்க எல்லாரோடைய சார்பாகவும்.
பத்து நாட்களுக்கு முன்பே உனது கிளை நூல் சபை தாங்கும் சீடன் அவன் ஒரு அலுவல் பணிகள் காரணமாக ஒற்றை சிறுவனாக இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்ததால் யாம் வந்து இதை உரைக்கு அற்ற உரையற்ற நிலையில் உறைந்து போய் இருந்ததால் உம்மிடம் அதை நாம் சூட்சமமாக உணர்த்தினோம்.
ம் ம் ம்
அதையே நீ உணர்வு பூர்வமாக அனைவருக்கும் உணர்த்தி விட்டாய்.
ம் அது அதுதான்.
அச்சிறுவன் இங்கு வேறு வேறு பணிகளுக்காக அவன் ஒருவனே இங்கும் அங்கும் ஓடி திரிந்து அலைந்து கொண்டிருப்பதால் என்னால் வந்து அன்று உரைக்க இயலவில்லை.
ம்
இல்லை என்றால் அன்றே அச்சணமே இதை உணர்த்தி உயர் உயர்மட்ட ஆசையாக அனைவருக்கும் உணர்த்தி இருப்பேன்.
ம்
இருப்பினும் உமது சிந்தையிலே வந்து உதித்தவைகள் அனைத்துமே
ம்
நூல், நூலின் தன்மையே அகண்ட பிரம்மாண்ட பரிபூரண நாயகியின் சக்தி நூலாக சிவ நூலாக திகழும் உமது ஜோதி நூல் அது.
அகத்தீசாய நமக. அந்த அந்த விஷயத்துக்குள்ள இருந்து எல்லா விஷயங்களும் அவங்கள்ட்ட எல்லாத்தையும் பகிர்ந்தாச்சு.
ஜோதி என்பதே சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்ததே ஜோதி என்பதை அனைவரும் உணர்தல் வேண்டும்.
எல்லாம்.
அப்பொழுது சிவசக்தியின் மொத்த மொத்த ஒட்டுமொத்த தன்மையையும் தனக்குள்ளே அடக்கி ஆண்டு கொண்டிருக்கும் சிவசபையின் ஆசானாகிய நீர் இழைக்கும் விளைந்து உதிர்க்கும் ஒவ்வொரு வார்த்தையும் முத்துக்கள் என்பதை உணர்ந்து, ஏன் முத்துக்கள் என்றால் பல யுகங்களாக அது உள்ளே இருந்தால்தான் அது முத்தாக மாற முடியும். அதை போல் நீ செய்த தியாகத்தால் அது முத்துக்களாக விளைந்து நிற்கின்றது என்பதை அனைவரும் உணர்தல் வேண்டும். இந்நிலையை, மறவா நிலையை அனைவருக்கும் உணர்த்திடுக.
ம் ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
இப்பொழுது வினாக்களை தொடுக்கலாம்.
அதான் எந்த விதமான தயக்கமின்றி, ஏன்னா நம்ம வர்றவங்க எல்லாம் அன்பால கருணையால அனுக்கிரகத்தால அரவணைச்சு அவங்கள போய்கிட்டு இருக்கையில வினை நிலையால வந்து அமர்ந்துக்கிட்டு படிக்க வந்தோம் அப்படிங்கிறத மறந்துக்கிட்டு படி சொல்லிக் கொடுக்க வந்தவங்க நிலைக்கு உயர்ந்துதான் உயர்ந்துதாங்க. படிக்காமலேவும் அறியாமலேவும் தன்னை உணராமலேவும் அங்கிட்டு இகலோக விஷயம்.
அதைத்தான் உணர்த்துகிறேன். நான் பிரம்ம ரிஷி மட்டுமே, நீர் பிரம்மமே ரிஷியாக வந்து அமர்ந்துள்ளீர் என்பதை உணர்த்திருக்கிறேன்.
ம்
பிரம்மம் என்றால் பிரம்மா அல்ல, பிரம்மம்.
விஸ்வாமித்திர
அது என்னவென்றால் அகராதியிலே தேடி தெளிந்து வந்து உம்மிடம் கூறவும் கூறட்டும் உமது சீடர்கள், நான் தெரிந்து கொள்கிறேன்.
விஸ்வாமித்திரரை திருவடி பணிந்தோம், திருத்தால் பணிந்தோம். அந்த அந்த நிலையை வந்து இப்போ பகிரங்கமா சொல்லியாச்சு. பகிரங்கமா அனைத்து விஷயம் சபை தான் கையாளும். எல்லா கிளை நிலைகளும் சபையோட பிரதிபிம்பமாக இருந்து இங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பிரதிபலிக்கிறதுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டே தவிர மற்ற விஷயங்களுக்கு எதுக்கும் அவங்களோட சொந்த கருத்துக்களோ சொந்த எண்ணங்களையோ சொந்த வழிமுறைகளையோ சொந்த நல்ல விஷயங்களையோ சொல்றதுக்கு கூட
அவர் அவர்கள் தன் வாயிலிருந்து உதிர்க்கப்படும் சொற்கள் அவருடைய சொற்களாக இருக்கும் வரை பிழை ஏதும் இல்லை. அதுவே சிவசபையின் சொற்களாக அது மாறும் பொழுது சிவசபை ஆசான ஆசானிடம் இருந்து அனுமதி பெறாமல் உதிர்க்கும் வார்த்தைகள் அனைத்தும் பிழை வார்த்தைகளே. அவை நல்லவைகளாக இருப்பினும் அதற்குரிய தோஷங்கள் வந்து அவரவர்களை சேரும் என்பதை இப் இந்நூலின் மூலம் அனைவருக்கும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்ரன்.
ம்
இதை இரண்டாவது முறை உரைக்கிறேன். இதன் விளைவுகள் தெரியாமல் அனைவரும் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் ஆணித்தரமாக உரைத்து அமர்ந்திருக்கிறேன்.
கிளைச்சபைகள் வந்து பிரதானம்தான் தலைமை சபைக்கு இருந்த போதிலும் அதே பிரதானம் இல்லை அப்படிங்க.
அது கிளை சபை, முதல் சபை அல்ல.
ம்
கிளை சபை என்றால் எவ்வாறு கங்காதேவியிலிருந்து பிரிந்து கங்கையில் பல பரிமாணங்களை எடுத்து கிளைகளாக பிரிந்திருந்த பொழுதும் கிளைகள் அனைத்து அருவிகளும் கிளை அருவிகளும் கங்கை என்ற நாமத்தை தரிப்பதில்லை. கங்கை மட்டுமே கங்கை என்ற நாமத்தை தரித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா?
ம் அந்த
முழு முதல் ஆரம்பமே கங்கை தான். கங்கை உதிர்க்கும் கைலாய மலையிலிருந்து தொடங்கும் அக்கங்கை பல நாமங்களை பெறுவது ஏன்? அதே நீர் கிளை நீர் கிளை நீராக வடிந்து செல்லும் பொழுதும் அது கங்காவாக செல்வதில்லையே, ஏன்? தலைமை கங்கை பிரிந்து அதற்கு பாகங்களாக பிரிந்து கிளைகளாக செல்லும் பொழுது அதர்களுக்கு அவைகளுக்கு வெவ்வேறு நாமங்கள் தரிக்கப்படுகிறது.
ம் ம்
இருப்பினும் கங்கை அங்கு நின்றுவிட்டால் கிளை ஏதுமில்லை, அதுவும் காய்ந்தே போகும். ஜீவநதி அல்ல அவை அனைத்தும். இங்கிருந்து தரப்படும் ஜீவனே நதியாக செல்கிறது.
ம்
அங்கு ஜீவன் நின்றால் இங்கு கிளையே என்பது ஒன்று கிடையாது.
அந்த அந்த விஷயங்களை தான்.
அதனால் எதுவாக இருப்பினும், சிறு அன்னதான கைங்கரியமாக இருப்பினும் சபை ஆசானின் அனுமதி பெற்று சபை ஆசானுக்கு நீர் விளையும் விளைக்கப்படும் தோன்றப்படும் உம் மனதில் அவரவர் மனதில் தோன்றும் கேள்விகளுக்கு அனைத்திற்கும் விடை இப்பிரம்ம ரிஷியிடம் உண்டு.
ம்
பிரம்மமே ரிஷியாக அமரும் பொழுது நீர் நினைப்பதற்கும் அங்கு பதில் உண்டு. அதனால் எதுவாக இருப்பினும் தலைமை சபையை நாடி அனுமதி பெற்று சிவசபை ஆசானுக்கு அப்பொழுது மனதில் என்ன தோன்றுகிறதோ அதுவே தேவ வாக்கு. அவர் கூறுவதை பின்பற்றி நிகழ்ந்தால் அது கிளை சபை, இல்லை என்றால் களையப்படும் சபையாகவே அது மாறி நிற்கும் என்பதை விஸ்வாமித்திரன் உரைக்கிறேன்.
திருப்படி பணிந்தோம், திருத்தால் பணிந்தோம். தீர்க்கமா எல்லா விஷயங்களும் நீங்க உணர்த்தப்பட்ட விஷயங்கள் பூரா சொல்லப்பட்ட சுட்சமாக சொல்ல உள்ளிருந்து சொல்லப்பட்ட விஷயங்களை பூரா பகிர்ந்தாச்சு. ஏன்னா வரும் வரும் காலங்கள்ல அங்க உன்னதமான உயர்நிலை கொண்ட உத்தமமான சபைகள் சீடர்கள்லாம் வர இருக்காங்க. இங்க உள்ளுக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய
எவரவர் நிலை என்ன என்னவென்று நான் உரைக்கவா?
வேண்டாம் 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 வேண்டாம்
எவரவருக்கு வயிற்றில் என்னென்ன நோய் இருக்கிறது என்பது நான் உரைக்கவா? அவரவர் பழக்கங்களை நான் உரைக்கவா?
ம்
வாதம் வைத்துக் கொள்ளலாமா? நான் வரவா? இச்சீடனை வர சொல்லவா? அங்கே
இல்லை, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வருங்காலங்கள் நல்லா ஆரம்.
நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ந்து பார்க்கிறார்கள்.
ம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. உன்னதமா.
ஒவ்வொரு கிளை சபையிலிருந்து எழுப்பப்படும் வினாக்கள் அனைத்தும் குதர்க்கங்களாக இருந்தால் நான் கூறவா?
ம்
அவர்கள் அவரவர் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்ந்து உள்ளது, என்னென்ன அவரவர்கள் நிகழ்த்தி உள்ளார்கள், இப்பொழுது என்ன நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை உரைக்கவா?
வேண்டாம் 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 வேண்டாம். இப்பதான் எல்லாமே நல்லபடியாக நிகழ்ந்து நல்லபடியா எல்லாமே அமைக்கப்பட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த சட்ட திட்டங்கள் உயர்வான விஷயங்கள்லாம் உன்னதமான பெருநிலையில இருந்து ப இங்க இருந்து பகிரப்படுது.
நான் செய்ய வேண்டாம் என்று உரைக்கவில்லை. எதை செய்வதாக இருந்தாலும் மையமாக விளங்கக்கூடிய சிவசபையிலே அனுமதி பெற்று செய்யுங்கள் என்றே உரைக்கிறேன்.
ம்
கிளை சபையை கொடுத்ததற்கு காரணம் களிமாற்றம், சிவசபையின் வளர்ச்சி.
ம் ம்
அங்குள்ள மானுடர்கள் அனைவரும் மாறி சிவதொண்டாட்ட வேண்டும் என்ற நிலையே கொடுப்பதற்காகவே அங்கங்கு கிளை சபைகள் நிறுவப்படுகிறது.
ம் ம்
அங்கு ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கல்ல, அல்லது பெயர் சம்பாதித்து அவன் அவன் அங்கு தான் பெரியவன் எவர் பெரியவன் என்ற நிலையை நிர்மாணிப்பதற்கல்ல.
ம் ம் மகதீசாய நமக, அகத்தீசாய நமக.
வருவதை வருவதைப் போல் கூறுவது இயல்பு, வரு வராததையும் வருவதைப் போல் கூறுவது குதர்க்கம்.
ம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. வளர்ப்பணியில நல்ல நல்ல விதமாக ஆங்காங்கே கிளை நிலைகள் நிறுவப்பட்டு அற்புதமாக உன்னதமா அந்த பயணம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதை எங்கேயும் வந்து அழுக்கு.